ஏமா ஏமா ஏமா, இங்க பாரு, காக்கறத வாயில வச்சுட்டு உட்காந்துருக்கா.
ம் ஏய் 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 டேய் டேய். ம் சாக் பீஸு எங்கே இருந்துச்சு? சாக் பீஸ் ஏது உனக்கு?
நான் சாக்பீஸ் ஸ்கூல்ல திருடிட்டு வரோம், ஏட்டது திருடிட்டு விட்டோம்.
கருமம் வந்து சேர்ந்துருக்கு பாரு எல்லாம். சாக் பீஸ் வச்சுருந்தாரு. எவ்வளோ சாப்பிட சாப்பிட்றதுக்கு எல்லாம் சாப்பிட கொடுக்குறான்ல கொடுக்குறான்ல எல்லாம் சாப்பிட. எதுக்கு இதெல்லாம் தூக்கிட்டு வந்து தின்னுற? தின்னு அடைச்சிட்டு ஏதாச்சும் பண்ணா என்ன செய்யறது? ஏன்னா என் உசுரை வாங்குறீங்க, ஒரு வேலை செய்ய விடுறீங்களா? நீ ஏன் பத்திரமா வச்சுக்க மாட்டியா நீ?
ஏ அது வந்து நாங்கள் வச்சிருப்போம். நாங்கள் எங்கள் கிளாஸில் ஸ்டூடெண்ட் வந்து நாங்கள் வச்சிருப்போம். இவன் யாரை எடுத்துகிட்டு வர சொன்னது?
ஏய் நல்லா இருந்துச்சா? இந்த எழுதுகிற ஸ்லேட் எழுதுகிற குச்சி, சாக் பீஸு இதெல்லாம் வந்துட்டு நைன்டிஸ் கிட் பண்ணுற வேலை. நீ நைன்டிஸ் கிட்டா நீ? ஆ நல்லா இருந்துச்சா? டேஸ்ட்டாக இருந்துச்சா? இந்த நல்லா இருக்காது வேணுமா? அது செய்யலாமா அந்த மாதிரி? ஒன்றுமே தெரியாத மாதிரி தின்னுபிட்டு ஏதாவது பண்ணி தொலைஞ்சா நான் என்ன செய்யறது? பொழுதா பொழுதுக்கு மெசேஜ் வந்துட்டே இருக்குது, நமக்கு கஷ்டமாக இருக்குது. பார்க்க பார்த்துக்குங்க, ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. காக்கரை வந்து பத்திரமா பார்த்துக்குங்க. உடம்புக்கு ஏதாவது ஆகிட போது பார்த்துக்குங்க. சாப்பாடை குறைங்க, கவனமாக பார்த்துக்க. எங்கேருந்து கவனமாக என்னத்தை பார்த்துக்கிறது? கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எப்படி எங்கேருந்து?
அப்போ விளக்கெண்ணெய் ஊற்றாம பாரு, நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பாரு.
ஏன்பா அப்படி பண்ணுற? செய்யக்கூடாதுப்பா அப்படிலாம். இதெல்லாம் சாப்பிட்டா தொண்டை அடைச்சிட்டு வயிற்று அடைச்சிக்கிட்டு அவ்வளோதான்ப்பா. கொசு கொசு பார்த்தியா? கொசு. ம் இப்போ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒழுங்காக ஒரு இடத்துல வச்சுக்க. இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து வைக்காத. ஒரு கவரில் போட்டு இந்த மாதிரி மாட்டி வச்சிரு. எந்த பொருள் இந்த மாதிரி ஸ்கூல்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, எடுத்துகிட்டு வரதே முதல்ல தப்பு. சாக் பீஸை ஏதோ சரி தெரியா
ஏ அது எங்கள் மேமே எங்களுக்காக கொடுத்தது. நாங்கள் போர்டில் எழுதுவோம், எங்களுக்கு யூஸ் ஆகும். நாங்கள் ஸ்டூடெண்ட் ஃபோர்ஸ்.
என்னமோ பண்ணிக்க, அதெல்லாம் பத்திரமா ஒரு உன்னோட செல்ஃபில் வை. இந்த மாதிரி வெளியில் ஓப்பனெல்லாம் போடாத. ஏதாவது திருத்துன்னு அதை அடைச்சிக்கிட்டா என்ன செய்யுது?
நான் என்ன திருடனா காக்கர் மாதிரி திருடிட்டு வருது? ஏதோ சும்மா சொல்கிறது தான்.
மாடு அவள் என்ன சொல்கிறா பாரு, திருடிட்டு வரேன்னு சொல்கிறான். அவள் பண்ணுறதெல்லாம் உன்ன சொல்கிறான். என் பிள்ளை திருட மாட்டான். ஏதோ கீழே கிடந்துச்சே, நல்லா பார்க்கறதுக்கு மிட்டாய் மாதிரி இருக்கே, எடுத்து திம்பம் எந்த புள்ள சோகமாயிட்டான். திருடன்னு சொன்னதுனால என் புள்ள சோகமாயிட்டான்.
சூட மிட்டாய்
ஐயோ இந்த மாதிரி அழுகுறான் பார்த்தியா? ம்
எடுத்துட்டு வந்து தப்பு தானே. எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும்? கீழே கிடக்கிற ஏதாவது எடுத்தா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் கொடுக்கணும். அதாகப்பட்டது வீட்டில் அம்மா கிட்ட கொண்டாந்து கொடுக்கணும்.
ஆ
இவன் என்ன பண்றா? எடுத்து அவனே வச்சுக்கிறான். அப்போ திருடன் தானே.
உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, இப்போ தான் சரியாகி நல்லா இருக்க. ஆ திருப்பி வயிறு சரியில்லாமல் போனால் என்ன செய்யுது? வெளியில் கால் சரியில்லாமல் இருந்தால் சமாளிச்சுக்கிட்டான். ஏந்திரு, முதல்ல ஏந்திரு. ம் அது அது அதை அதை கடிச்சோன்னா தும்மல் வருது பார்த்தியா? அதை கடிச்சு தும்மல் வருது பாரு. அந்த சாக் பீஸ் கடிச்சா தும்மல் வரும். தேவையா அது உனக்கு? ஏன் கடிச்ச?
இங்க
எதுக்கு கடிச்ச? பண்ண தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. தலை கீழே நின்று இப்போ பண்ணி போய் வைப்பான் பாரு. தலை கீழே நிற்பான், குட்டிக்காரன் அடைப்பான். ம் செய்வியா இனிமே? இனிமே செய்வியா? செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன். எப்படி எனக்கு ஈரமா இருக்கு என்ன காலெல்லாம்? எங்கடி போயிட்டு வந்தான்?
பாத்ரூம் போயிட்டு வந்தா
ஐயோ அச்சோ, மானம் போச்சே, மரியாதை போச்சே, எல்லாம் போச்சே. ம் செய்யக்கூடாது.
திருடா திருடா.
திருடா திருடா. ஏந்திரு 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 ஏந்திரு. அம்மா, ஒரு வேளை நடக்கலை இன்னைக்கு. காக்கரை எல்லாரும் சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. காக்கர் வந்து ரொம்ப குண்டா இருக்கான்னு. இப்போ இழைச்சிட்டான். இந்த கால் அடிபட்டு நொண்டி நொண்டி நடந்து மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டு சாப்பாடே இல்லாமல் அந்த கால் வலியில அவனுக்கு சாப்பாடே எடுக்கலை. இங்கே பாரு, ஏந்திரு முதல்ல ஏஞ்சி உங்களுக்கு காமி பாருங்க. இழைச்சிட்டான் பாருங்க, தெரியுதா?
இதுக்கு பேர் தான் இழைக்கிறதா?
இந்த பொண்ணுக்கு வேறு வேலையே இல்லை, நிஜமாவே இழைச்சிட்டான். நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இல்லையா அவன் எப்படி இருக்கும். நல்லா குழுக்கு முழுக்கு நல்லா இருப்பான், இடமெல்லாம் சதையாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எலும்பு பாருங்க, எலும்பு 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 வந்துருச்சு பார்த்தீங்களா?
அந்த எலும்பு எவ்வளோ குண்டானாலும் இருக்கும்.
இழைச்ச ஆஹா, சதையாக இருக்கும், தெரியாது, எலும்பு தெரியாது.
அது இப்போ இப்போ வந்து எலும்பா இருக்குன்னு நினைக்கிறியா?
பாரு சப்பா எலும்பு இங்கே பாரு, பாரு எலும்பு எலும்பு வந்துருச்சு. இந்த கை காலெல்லாம் குச்சி குச்சா போயிடுச்சு. ஃபுல்லாக இழைச்சிட்டான்.
கழுத்துக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்கே, அது என்னது? கொழுப்பு
ஏ லூஸ், ஏதாவது பேசணும்னா அரைஞ்சிரும். அப்புறம் அப்புறம் வீடியோ இப்போ எடுக்கிறேன்னு கூட பார்க்க மாட்டேன். கொழுப்பு கொழுப்புன்னு சொல்லி பேசுகிற வேலைலாம் வச்சுக்காத.
கொழுப்பு கொழுப்பு.
அதெல்லாம் கிடையாது. எல்லாம் ஃபுல்லாக டாக்டர்கிட்ட எல்லாம் செக் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த மாதம் அவனுக்கு ஒரு வேக்சின் ஒன்று இருக்குது, பிப்ரவரியில் ஒன்று இருக்குது. இந்த வேக்சின் ஒன்று போடணும். அதை போட்டுட்டு பூஸ்டர் வேக்சின், அது சத்துக்கு ஃபுல்லாக வீக் ஆகிடும், அதுக்காக. அதெல்லாம் கரெக்டாக வேக்சின்லாம்.
இவன் திங்கிற தீனிக்கு இவன் வீக்காலாம் ஆக மாட்டான். நம்ம தான் வீக்காவோம் இவனை மேய்ச்சி.
என்ன தப்ப பண்ண மாடாவா மேய்க்கிறதுக்கு சும்மா ஓவராக பண்ணிட்டு இருக்காத நீனு. ம் பிள்ளை எப்போ பாரு கிண்டல் பண்ணி விளா எந்த தம்பி இங்கே நீ விளையாடிட்டே இருக்கா, அவன் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கா. ம் பாரு, எல்லாரும் கேட்குறாங்க, காக்கர் வந்து ஆரோக்கியமாக இருக்கானா, நல்லா ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக இருக்கானா, வேக்சின்லாம் ஒழுங்காக போடுறீங்களா, டாக்டர்கிட்ட ஒழுங்காக காமிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நிறைய வந்துட்டு அவங்க வந்து கவலைப்படுறாங்க காக்கரை நினச்சி.
வாயப்பர். ஆ
ஸோ கவலைப்படுறவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிடுறேன், கவலையே படாதீங்க, நல்லா இருக்கான் சரியா? நீ கவலைப்படுறது கரெக்டு தான், நியாயம் இருக்குது. எனக்கும் நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். நான் எனக்கும் ரொம்பவே மனசு கஷ்டமாகவும் கொஞ்சம் வேதனையாகவும் தான் இருந்துச்சு. என்ன செய்யறது, எல்லாத்தையும் கடந்து போய் தானே ஆகணும். ஸோ அவங்கள பார்த்துட்டே இருந்தவங்களுக்கு திடீர்னு அவங்க இல்லைங்கும்போது ஷாக்காக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டம்தான். அந்த வேதனையை வந்து யாராலும் சும்மா ஆறுதல்லாம் சொல்லி போக்கெல்லாம் முடியாது. கடந்து போவோம். எதையும் அப்படியே ஈஸியாக மறக்க முடியாது. நாள் நாள் தான், நாட்கள் தான் நடக்க நகர நகர எல்லாம் மாறும். ஸோ அதை வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. மற்றவங்களுக்கு ஏதாவது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஆட்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நமக்கு தாங்க முடிய மாட்டேங்குது பாருங்க. எனக்கும் பார்த்தது வீடியோலாம் பார்த்ததுலேருந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கு. நினப்பு மறைய மறக்கவே முடியல. என்ன இப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த நினப்பு வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் அப்படி தான் இருந்திருக்கும். அதனால தான் நீங்கள் மெசேஜ்லாம் பண்ணீங்க, கமெண்ட்ஸ்லாம் கொடுத்தீங்க. ஸோ அதெல்லாம் நான் பார்த்தேன். நான் கவலைப்படாதீங்க, காக்கரை நல்லபடியாக பார்த்துக்குவோம். ஒரு வேக்சின் ஒன்று இருக்குது, அது மட்டும் போடணும் இந்த மாதம். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி காக்கர் வெளியிலலாம் போகிறதே கிடையாது. உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இல்லடி தங்கம், நான் உன்னை விட மாட்டேன்டி தங்கம்.
யாமா
காரில் கூட்டிகிட்டு போனால் கூட யாருமே நடமாட்டமே இல்லாத இடத்துல இறங்கி இவனுக்கு பாத்ரூம் டாய்லெட்லாம் போக சொல்லிட்டு திருப்பி டக்குன்னு க்ளீன் பண்ணி ஏற்றி ஏற்றி விட்ருவோம். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்படி தான் காக்கரை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். எங்கேயுமே இஷ்டத்துக்குலாம் நினச்ச இடத்துலலாம் இறக்கி விட்டுற மாட்டோம், கண்ட இடத்துலலாம் வாய் வைக்க விட மாட்டோம். அப்படி தான் பார்த்துக்குவோம். அசலை தாண்டி போக மாட்டோம். இவன் வசதிக்கு நல்லா மாடி மேலே போயிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு தண்ணியெலாம் குடிச்சிட்டு சேஃபாக இருக்கிறான். வெளியில் விடாததுனால சேஃபாக இருக்கான், வேறு எந்த இதுவும் இல்லாமல். இந்த காலில் அடிபட்டது என்ன அப்படின்னா, கார் காரில் ஏறும்போது தடுமாறி உள்ளே கீழே விழுந்துட்டான். அது வலிக்கிடுச்சு. அந்த தண்ணியோட வந்து ஏறினான்ல, அப்போ வலிக்கிடுச்சு, இல்லை விழுந்துட்டான். லைட்டாக அது வந்து ஸ்லிப் ஆனதுனால வந்த பிரச்சனை தான். எந்த காலடி தங்கம் அடிபட்டுச்சு உனக்கு? கால் எந்த கால் வலிச்சிச்சு? கால் எங்கே வலிச்சிச்சு? எந்த கால் வலிச்சிச்சு உனக்கு ரொம்ப அடிபட்டு? எந்த வலிச்சிச்சு கால்? எந்த கால்? இந்த காலா இந்த காலா? இந்த கால். ஆ இந்த கால். அந்த காலாடி. சரிடி, சரியா போச்சு, இப்போ சரியா போச்சு. இப்போ மறந்துட்டு எந்த கால் மறந்து போச்சு. ஏஞ்சி உட்காருங்க, ஏஞ்சி உட்காருங்க, சரியாயிடுச்சு, ஏஞ்சி உட்காருங்க.
போதும் போதும், படுத்துக்கிட்டு விடு, தூக்கம் வந்துருச்சு, அவ்வளோதான்.
ம் சரி சரி. ஆ அதோட அப்படியே வந்துருவா அவன். அவனை எதுவும் சொல்லக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. இவன் மட்டும் நல்லா கிண்டல் பண்ணுவான். காலில் அடி ஆ?
திருடா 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 தான் எனக்கு பேரு.
காலில் அடிபட்டது மட்டும்தான். மற்றபடி அதுவும் மாத்திரை கொடுத்து அந்த ஒரு வாரம் பட்ட பாடு இருக்கு பாருங்க. நாங்கள் யாரும் நல்லா சாப்பாடு சாப்பிடல, யாரும் தூங்கலை, யாருமே நிம்மதியாக இல்லை. அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போணுச்சே தவிர ஸ்கூல்லேருந்து அதே அதே நினச்சிட்டு தான் இருக்குமா என்னன்னு தெரியல. வந்தோடனே கேட்கும், இவன் கூடயே தான் உட்காந்துருக்கும். ம் செல்லம் கொஞ்சிக்கிட்டு அப்படி இருக்கிறதும் என்னமோ எனக்கு என்னமோ இப்போ தான் தோணுது, ரொம்பவும் பாசம் வைக்க வேணாமோ அப்படின்னு தோணுது எனக்கு. இப்போ ஒரு வாரமாக தோணிக்கிட்டே இருக்குது. அப்படியே விட்டுருவோம், அவன் பாட்டுக்கு ஒரு வாரமாக இருந்துட்டு போட்டோம், நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னாலும் அந்த அறிவு கட்ட மூளைக்கு இருக்கு தெரிய மாட்டேங்குது. அது எப்போ பார்த்தாலும் இவனே தேடுது, எங்கள் பிள்ளைய காணோம், ஏன் நின்னானே, இங்கே உட்காந்தானே, இங்கே வரலையே, எங்கே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தம்பி நீ ஹாஸ்டல் போயிடு தம்பி, நீ வீட்டில் இருந்தால் தான் அம்மாவுக்கு தேட தோணுது, நீ பேசாமல் ஹாஸ்டல் போயிட, நீ ஹாஸ்டலில் போய் தங்கிக்கங்க,
அங்கே இருக்கு.
நீ ஹாஸ்டலில் போய் இருந்துக்க.
ஹாஸ்டல்ல இது காக்குற எப்படி தெரியுமா சோறு வைப்பாங்க? ஒரு விசில் அடிப்பாங்க. அந்த விசில் அடிச்ச உடனே நீ ஓடி வந்துடணும்.
ஏன் விசில் அடிப்பாங்க?
இல்லைன்னா உனக்கு
விசில் விசில் விசில், அங்கேயும் விசில் பார்த்தியா? அங்கேயுமே விசில் தான் வருது, வே- வேலை செய்யுது. காக்கருக்கும் விசில் அடிப்பாங்க தம்பியா.
அங்கே மட்டும் நீ சீக்கிரம் போய் லைன் அடிக்கிறனா உனக்கு சோறு கொடுக்க மாட்டாங்க. மற்ற நான் எல்லாத்தையும் பிடிக்கிட்டு போயிடும்.
பாத்ரூம் போகிறதுக்கு ஒரு விசில் அடிப்பாங்க, குடு குடுன்னு ஓடி போய் பாத்ரூம் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஏந்திரிக்கணும் காலைல சீக்கிரம், வாக்கிங் போகணும், சாப்பிட்றதுக்கு விசில் அடிப்பாங்க, போய் சாப்பிட்டு வந்துடணும். அப்புறம் உன்னோட பிளேட்லாம் கரெக்டாக எடுத்தாந்து கொண்டு வந்து பத்திரமா வைக்கணும். அப்புறம் வந்து ட்ரெஸ் எல்லாம் போட சொல்கிறதுக்கு விசில் அடிப்பாங்க, வந்து ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும். அப்புறம் வேலையெல்லாம் சொல்லுவாங்க அவங்க, இந்த செய்யி, அதை எடுத்துட்டு வா, இங்கே நில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஆ சாப்பாடு கொடுப்பாங்க. நீ நினைக்கிற மாதிரி தோசையெல்லாம் ஊற்றி கொடுக்க மாட்டாங்க அங்கே. நல்லா பத்து தோசை ஊற்றி பக்குவமாக கொண்டு வந்து உனக்கு கொடுக்க மாட்டாங்க, சரியா? அவங்க கொடுக்குற சாப்பாடை தான் சாப்பிடணும், சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கணும்.
அப்படி இருந்தாதான் நல்லது உடம்புக்கு. இருப்பியா?
டெய்லி நான்வெஜ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கறி சோறு கிச்சி கஞ்சி சோறு தான்.
கொடுப்பாங்க, அதெல்லாம் கிடையாது, கஞ்செல்லாம் கிடையாது.
கஞ்சி தான் காக்கருக்கு மட்டும் ஸ்பெஷல் கஞ்சி.
சாப்பாடு உண்டு, கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு சொல் பேச்சை கேட்டு சமத்தா ட்ரைனிங் முடிச்சுட்டு வரணும். வரியா? போயிட்டு வரியா? அம்மா அனுப்புகிறேன் போறியா? இவனை விட்டு நம்ம என்ன செய்வோம்?
ஊர் சுற்றுவோம்.
ஆ சுற்றுவாங்க சுற்றுவாங்க. நல்லா கதையாக இருக்கே. அவள் படிக்க போகிறது இல்லை, இப்படியே சுற்றி திடல. எனக்கு ஒன்று அனுப்பிவிட்டு ஜாலியாக இருக்கலாம். எனக்கு நீ போகாத, நீ வீட்டிலே அம்மா கூட இரு, நீ அம்மா கூட இருந்துரு தங்கம். அவள் உன்னை ஹாஸ்டலுக்கு அனுப்பிட்டு அவள் ஜாலியாக இருக்கலாம்னு பார்க்குறான். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன சாப்பாடு கொடுக்குறீங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன். நான் நார்மலாக சாதம் இருக்கு இல்லையா, அரிசி சாப்பாடு, அதுதான் கொடுக்குறேன். நான் நான் கடையில் வாங்கி கொடுக்குற அந்த ரெடிமேட் ஃபுட்டு கொடுக்குறேன், பேக்கடு ஃபுட்டு கொடுக்கறது கிடையாது.
பேக்குடு ஃபுட்டு.
அதுதான் ஹெல்த்தின்னு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
அதுதான் காக்கர் சிரிக்கிறாங்க.
ஏன்னா அது எனக்கு எனக்கு காக்கருக்கு கொடுக்கறதுல எனக்கு இஷ்டம் இல்லை. நார்மலாக சாதம், அப்புறம் சிக்கனு, முட்டை, தயிர்.
எங்கே எந்த வீட்டுக்கு போனாலும் யாராவது வச்சு கொடுத்துட்றாங்க காக்கருக்கு.
எந்த வீட்டுக்கு நம்ம போயிருக்கோம்? அம்மாச்சி வீட்டுக்கு தான் போவோம் நம்ம. அந்த வீட்டில் இவனுக்கு நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம்.
நம்ம அம்மாச்சி வீட்டுக்கு நம்ம எப்போ போவோம்? அடுத்து லீவுக்கு தான் போவோம், இப்போ இல்லை. வந்துடுவான், கிளம்பிடுவான். அம்மாச்சி வீட்டுக்கு போமா? இரு, அம்மாச்சி வீட்டுக்குன்னா கியூல நிற்போம்.
இரு.
உட்காரா குண்டா, இப்போ இல்லடா, லீவுக்குடா.
ஆ போவா போவா.
நீ முடியாது, இப்பயே போ. ஏய் இங்க வா,
அவன் கிளம்பிட்டான். பாய் பாய். உன்னை ஹாஸ்டலில் இல்லை, அம்மாச்சி வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன்.
வா இப்பயே வா அம்மாச்சி வீட்டுக்கு, இங்க வா. நம்ம போகிற இடம் அம்மாச்சி வீடு மட்டும்தான், வேற எந்த வீட்டுக்கும் போக மாட்டோம். அம்மாச்சி வீட்டில் நம்ம சொல்லாமலே சாப்பாடு ரெடியாக இருக்கும் உனக்கு. நம்ம இங்கேருந்து கிளம்பும் போதே சொல்லிடுவாங்க, சாப்பாடை வச்சாச்சு, சிக்கனை வச்சாச்சு, வேற என்னம்மா செய்யணும் காக்கருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம். ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. ஸோ நம்ம வசதிக்கு இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போகணும். நம்மளை வந்து வச்சு செய்கிற வீட்டுக்கு நம்ம போகக்கூடாது. இவன் இவன் எங்கே நல்லா நிம்மதியாக இருப்பான், சந்தோஷமாக இருப்பான், அங்கே மட்டும் தான் கூட்டு போவான். அவனை அதிக, அதாவது நைன்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து நிம்மதியாக அமைதியாக சந்தோஷமாக இருக்கிறது இந்த வீட்டில் மட்டும் தான். இவனுக்கு இந்த வீட்டை விட்டால் வேற உலகமே தெரியாது, பிடிக்கவும் பிடிக்காது.
அந்த டூ பர்சன்ட்டு காரு தான்.
அந்த ரெண்டு பர்சன்ட் கார். பிடிச்ச பர்சன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அம்மா, அப்புறம் அக்கா, அப்புறம் அப்பா, அதெல்லாத்தையும் தாண்டி அம்மாச்சி தாத்தா. அம்மாச்சி தாத்தானா உசுறு காக்கருக்கு. இவ்வளோதான், இதுதான் உலகம். அவங்களை மட்டும்தான் பிடிக்கும். சாப்பாடுன்னு சொன்னால் நாங்கள் இப்படி தான் கொடுப்போம். இது வேறு வீட்டுக்கு போனாலும் வெளி சாப்பாடு, ஹோட்டல் சாப்பாடு அதெல்லாம் நாங்கள் வாங்கி கொடுக்க மாட்டோம். இங்கேருந்து நேராக அம்மாச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு போவோம், அங்கே விடுவோம். நாங்கள் எங்கேயாவது போகிறதுனா, கோயில் குளத்துக்கு போகிறதுனா கூட நாங்கள் போயிட்டு வருவோம். அவனை இங்கே வீட்டில் விட்டுருவோம் பத்திரமா, அவன் ரூமில் இருப்பான். அங்கேருந்து மாடிக்கு பாத்ரூம் போகிறது எல்லாம் அம்மா வீட்டு மாடியில் தான் யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ அப்படி தான் அவன் வச்சுட்டு இருக்கோம். சாப்பாடு கடை சாப்பாடு கிடையாது.
அவன் மாடியில் போவான், கொல்லையில் தான் போவான்.
தோட்டத்துக்கு ஓடுவான். ஆனால் அவனாக போகிறது மாடிக்கு தானே போவான், தோட்டத்துக்கு நம்ம கூட்டிகிட்டு போகணும்.
அங்கே தான் கா காக்கர் வாக்கிங்கே போவான், தோட்டத்துக்குள்ளே. அதுக்கு பேர் வாக்கிங்கா?
தோட்டத்துக்குள்ள
தோட்டத்துக்குள்ளே நடக்கிறது.
அவன் வந்து பேக்டு ஃபுட்டு கிடையாது. கடையில் வேறு எந்த ஹோட்டல் சாப்பாடெலாம் வாங்கி கொடுக்க மாட்டோம். வீட்டு சாப்பாடு மட்டும்தான். சாதம் தான், ஒரு வேளை சாப்பாடு தான் கொடுப்போம். சாப்பாடு வந்து ஒரு வேளை தான். நைட்டு மட்டும்தான் சாப்பாடு கொடுப்போம். அது நைட்டுனா எப்படின்னா சாயந்தரம் ஃபைவ் டு சிக்ஸ் கொடுத்துருவேன் நான் மேக்ஸிமம். எங்கேயாவது வெளியில் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னால் அஞ்சு மணிக்கெலாம் கொடுத்துருவேன். வீட்டில் தான் இருக்கோம்னு சொன்னால் ஆறு மணிக்கு மட்டும்தான். அந்த டைம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்குவோம், நாங்கள் மாற்ற மாட்டோம். காலையில் மேக்ஸிமம் ஒரு ஒரு
நாலு இட்லி, மூணு தோசை, அஞ்சாறு சப்பாத்தி, பத்து பதினஞ்சு பூரி மட்டும் தானே இருக்கிறேன். அவ்வளோதானா? Okay okay. அதுக்கப்புறம் அதோட தொட்டுக்க வந்து ஒரு ஒரு கிலோ உப்புமா, அவ்வளோதான்.
பொய் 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 பொய்
அவ்வளோதான். வெறும் இது மட்டும் தான் சாப்பிடுவாங்க அக்கரு.
ரெண்டு ஒரு ஒரு தோசை கொடுப்பேன். ரொம்ப அவன் டார்ச்சர் தாங்க முடியாமல் திருப்பி வந்து கெஞ்சி நான் அம்மா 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 அம்மான்னு திரும்பி நிற்பான் பின்னாடியே. அந்த மாதிரி இருந்தால் ரெண்டு தோசை கொடுப்பேன்.
ஆ மறந்துட்டேன் மறந்துட்டேன். வாழைப்பழம், ஆப்பிள் கூட காலையில் காக்கரு சாப்பிடுவான்.
ம்
அப்புறம் தயிர், மோர் ஒரு ரெண்டு ஒரு லிட்ரு மூணு லிட்ரு அப்படி தான் குடிப்பான். கிராமில் மில்லியன் லிட்டர்லாம் குடிக்க மாட்டான் காக்கரு.
என்னண்டா சொல்றா பாடுறா, கம்பி கட்டுற கதையா சொல்றா.
எது இது கப்பி கட்டுற கதையா?
நீ உருட்டு உருட்டு இரு, நீ வருவேடி உன்னை பிடிச்சி கடிச்சு வைக்கிறேன்னு சொல்லு. பிடிச்சி என்னன்னு கேட்டா, ஏன் அப்படி சொன்னேன்னு கேட்டா கேட்டா ஏய் ஏன்டி பிச்சு பிச்சு சொல்லு. அடி சொல்லக்கூடாது, அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி பொய் பேசுறவளாம் வச்சுக்கூடாது. பொய் பேசுனா சாமி கண்ணை குத்தும்.
ஓ,
நீ சொல்லு தம்பி, சாமி கண்ணை குத்தும் சொல்லு. சொல்லக்கூடாது, அப்படிலாம் பொய் பேசக்கூடாது. அப்படி இருக்கலாம். என் புள்ள ஒரு ரெண்டு தோசை திங்கிறதுக்கு என்னென்ன பேச்சு பேசுறா? எவ்வளவு பேசிட்டா ஒரு கொஞ்ச நேரத்துல. நீ உட்காருப்பா. நீ இல்லைங்க, ஒரு ஒரு சொம்பு மோர் ஒரு நாளைக்கு, இல்லாட்டி
அந்த சொம்பு சைஸை மட்டும் நான் ஒரு நாள் எடுத்து காட்டுறேன்.
இவ்வளோ இவ்வளோ சின்ன சொம்பு மோர் கொஞ்சம் கால் லிட்டரு இருக்கும், கால் லிட்டரு இல்லாட்டி ம் இல்லைப்பா, அது மாதிரி ஏதாவது சொல்லிகிட்டே இருக்காப்பா.
ஓ, அதுக்கு பேர் சொம்பா? அது மூணு லிட்டர் சொம்பு.
கால் லிட்டரு மோர் குடிப்பான். தயிர் கொடுக்க மாட்டேன், மோராக தான் கொடுப்பேன். இல்லாட்டி ரெண்டு தோசை கொடுப்பேன். இட்லி கொடுத்தா அந்த பையன் தொடவே மாட்டான், தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பான். அவ்வளோதான். இது காலையில் எப்பயாச்சும் தான். ஆனால் ரெகுலராக மேக்ஸிமம் இந்த இப்போ மணி ஆரம்பிச்சதுலேருந்து மோர் கொடுக்கறதால சளி பிடிச்சிக்கோன்னு மோர் வெயில் ஆரம்பிச்சோன்னா மோர் கொடுப்பேன் டெய்லிக்கும். சாயந்தரம் ஆறு மணிக்கு சாப்பாடு, சிக்கனோ சிக்கன் இல்லைன்னா முட்டை, முட்டை இல்லைன்னா தயிர் சாதம், அந்த மாதிரி ஏதாவது கொண்டு கொடுத்துருவோம். அதுவும் அளவு சாப்பாடு தான். சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் அவன் சாப்பாட்டுக்கு. இதுதான் ரெகுலரான ஃபுட்டு, வேறு ஃபுட்டே கிடையாது. நீங்கள் எத்தனை வாட்டி திரும்ப திரும்ப கேட்டாலும் இதான். ஏன் அப்படி கொடுக்குறீங்க இப்படி கொடுக்குறீங்க? அவன் ஹெல்த்தியாக இருக்கான், நான் அது கரெக்டாக இருக்கான், ஆக்டிவாக இருக்கான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அந்த கால் வந்து அந்த ஸ்லிப் ஆனதுனால அடிபட்டது தான். இவன் இப்போ நார்மல் ஆகிட்டான், டேப்லெட் சாப்பிட்றான். மற்றபடி வேறு இது ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆக போகுது. அஞ்சு இந்த வருஷம் வந்து முடிஞ்சால் அஞ்சு வருஷம் எந்த ஒரு இதுவும் இல்லை. தங்கம் நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கான். ஸோ கவலைப்படாதீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் போய்ட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஜாக்கிரதையாக பார்த்துங்க. மேக்ஸிமம் வெளியில் வந்து விடாதீங்க. வீட்டில் வீட்டுக்குள்ளே வாக்கிங் கூட்டு போங்க, மொட்டை மாடிக்கு கூட்டு போங்க. பக்கத்தில் இந்த வேறு எதுவும் பெட்டுங்க நடமாடாத இடத்துல இருந்தால் பார்த்துக்கங்க. அப்படி இருந்துச்சுன்னா நல்லா இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பாடி கண்டிஷன். இந்த மாதிரி ஆளுங்களோட கண்டிஷன் என்ன அப்படின்னா வெளியில் இருக்கிறத எது எதுவும் ஒத்துக்காது. இப்படி தான் சவள பிள்ளைங்க மாதிரி இப்படி தான் இருப்பாங்க. பத்திரமா பார்த்துக்கணும் நம்ம. இதுங்களை பார்த்துக்கிறதா வேலையான்னு கேட்டால் முடியாதவங்க வச்சுக்கூடாது, விட்டுறணும்.
அவங்க நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு பேசாமல் இருந்துக்கலாம். பார்த்துக்கணும்னு இஷ்டப்படுறவங்க இப்படி தான் பார்த்துக்கணும்னு முறையோட வச்சு பார்த்துக்கிறவங்க பார்த்துக்கலாம். இப்படி பார்த்துக்கணும் அப்படி பார்த்துக்கணும், டாக்டர்கிட்ட போகிறது அப்படி டாக்டர்கிட்ட போகிறது தான் சூப்பர் அப்படின்னா இல்லை. நீங்கள் டாக்டர்கிட்ட போகாமல் இருந்தால் தான், அதாவது இவன் நல்லா இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ அப்போ டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா சும்மா வேக்சின் போட போனால் போதும், அதோடு நிறுத்திக்கணும். சும்மா அது செய்து சளி பிடிக்குது, மூக்கு ஒழுகுது, வயிற்று அடிக்குது, அதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னா அவன் நல்லா இல்லை, ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சாப்பாடு ரொம்ப முக்கியம். இன்னொன்று அவன் ஸ்மெல் பண்ணுறது வந்து நல்ல காற்று நல்ல ஒரு இடமா இருக்கணும்.
இனிமே காக்கர் ஏதாவது ஸ்மெல் பண்ணால் நான் வி- நான் இனிமே காக்கர் ஸ்மெல் பண்ணா நான் விசில் அடிச்சிடுறேன், நீ உடனே ஓடி வந்துரு.
ஆ அவன் எங்கே வெளியில் வெளியில் போனால் தானே அந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு.
அதுதான் சவுண்டாக கேட்கும். அது அதெல்லாம் சவுண்டாக கேட்கும், அதனால நான் கத்த தேவையில்ல.
விசிலா?
ஆ.
ஆ விசில் அடிக்கலாம், விசில் அடிங்க. வாங்க வாங்கணும் விசில், ஆளுக்கு ஒரு விசில் வாங்கி வச்சுக்கணும். இனிமேல் விசில் வாங்கி வச்சு அடிச்சுக்கணும்.
ம்.
எங்கேயாவது போய் சேட்டை பண்ணாலும் உடனே விசில் அடிக்க வந்து அடி டொமேட்டோ டுமேர்னு அடிச்சிடலாம். என்ன குத்து, ஒரு குத்து.
Gakahar கழுத்துல ஒரு விசில மாட்டி விட்டுறேன் நான்.
அவனே எடுத்து அடிப்பான், அம்மா அக்கா எது சேட்டை பண்ணிட்டு இருக்கா பாரு அப்படின்னு.
அப்போ வேண்டாம்.
ஓகே ஓகே சரியா? Okay okay bye சொல்லுவோமா?
Good night. Good night.
பாய் சொல்லுவோமா? ஏ சொல்லுவோம்.
Good night.
இந்த பக்கம் வந்து ஏன் இந்த பக்கம் இப்படி வா, ஏன் வா சொல்லுவோம். உங்களுக்கு பாய் சொல்லுவோம். எல்லாரும் உன்னை கேட்டுட்டே இருக்கிறவங்களுக்கு நீ உன்னோட பா பார்த்து அவங்க வாலாட்டிட்டு பாய் சொல்கிறானா.
வால் மட்டும் ஆடுது பாரு. இங்க.
அவங்கள பார்த்து நான் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன், கவலைப்படாதீங்க, நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். இப்படி வா. ஆ ஓகே, நான் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். நான் நல்லா இருக்கேன், நல்லா சாப்பிட்றேன், நல்லா தூங்குறேன், நல்லா பாத்ரூம் போகிறேன், எல்லாம் செய்கிறேன், கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் சொல்லு, காலத்துக்கு சொல்லு பாய். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.